வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நவதானியங்கள் எல்லாம் சேர்த்து ஒரு தாளிப்பு பார்க்கலாம். எப்படின்ட்டுன்னு இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி பாருங்க, இந்த நவதானிய சுண்டலுக்கு வந்து இந்த அளவு வச்சுக்கோங்க. தண்ணி வந்து நம்ம ரசத்தில் கூட இருத்துட்டுக்கலாம், இல்லாட்டி நம்ம சூப் மாதிரி அப்படியே குடிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி சுண்டல் கிடைக்கல, நவதானியமாக கிடைக்கல அப்படின்னா நீங்களே எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ஒவ்வொரு கையும் அப்படி போட்டு ஊற வச்சுக்கோங்க. இது ஒரு கால் கிலோ இருக்கும். நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். நீங்கள் மார்னிங் செய்கிற மாதிரி இருந்தால் நைட்டு ஊற வச்சுருங்க. நைட்டு செய்கிற மாதிரி இருந்தால் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு அந்த மாதிரி செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் மார்னிங் ஜாபுக்கு போகிறப்ப கூட ஊற வச்சுட்டு போய்க்கலாம். பாருங்க, எல்லா எல்லா தானியமுமே இருக்குது. எல்லாமே நீங்கள் வந்து நிறச்ச ஒவ்வொரு கை அப்படி போட்டு ஊற வச்சுக்கோங்க. சப்போஸ் இது மாதிரி கிடைக்கலன்னா இது இப்போ நம்ம வேக வச்சோன்னா தாளிப்பு பார்த்துக்கலாம். இந்த சுண்டல் பாருங்க, ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இது உங்கள் குக்கரில் வந்து எந்த அளவு நல்லா வேகுமோ அந்த அளவு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. தாளிப்பு பார்த்துடலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். பெரிய வெங்காயம் சின்ன கட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழை, இஞ்சி வந்து ஒரு பிஞ்ச் அளவு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கேரட் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன். மாங்காய் கொஞ்சம், மாங்காய் வந்து இந்த அளவு போதும், ரொம்ப போட்டால் புளிப்பாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தாளிப்புக்கு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுந்து போட்டுக்கலாம். இந்த மஞ்சள் கடுகு இருக்கு இல்லையா, அதில் நிறைய மருத்துவ குணம் இருக்குங்கிறங்காட்டி இதோடையே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். மட்டும் நல்லா பொரிய விட்டுருங்க. அதுக்கப்புறம் வரமிளகாய், வெங்காயம் எல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுடலாம். வரமிளகாவும் கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க. அப்புறம் இஞ்சி வெங்காயம் எல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுடலாம். பெருங்காய பவுட்ரு போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் கூட வேண்டாம், அதுக்கும் முன்னாடி ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம கேரட் போட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது. பயிர் வேக வைக்கிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சேன். ஒரு கால் ஸ்பூன் கல் உப்பு போட்டு வேக வச்சேன். இது இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மட்டும் இந்த தாளிப்பு கலவா மட்டும் போட்டுக்கலாம். பயிர் போட்டோன்னா பத்தலை என்ன வேணால் மறுபடியும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது வெங்காயம் இந்த அளவு வதங்கினது போதும். இப்போ கேரட்டும் மாங்காவும் போட்டுக்கலாம். இது இப்போ பாருங்கள், மல்லித்தழை, கேரட்டு, மாங்காய் எல்லாமே போட்டாச்சு. சும்மா ஒரு அஞ்சு செகண்டு வந்து இப்படி கலக்கி விட்டோனையே வந்து இப்போ இந்த பயிரை போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த நவதானிய சுண்டலெல்லாம் நல்லா தண்ணி வந்து ஏதாவது ஜல்லடை மாதிரி இருந்தால் வடிகட்டிட்டு க்ளீனாக தண்ணி இல்லாமல் போட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் ஒரு கலந்து விட்டீங்கன்னா போதும். கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் தேங்காய் போடுறதுனா கூட கொஞ்சம் இந்த கல்லில் தட்டி போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இல்லாட்டி கொஞ்சம் நேரம் வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா தேங்காய் போடாதீங்க, சீக்கிரம் கொஞ்சம் சலிப்பு வாடை வரும். அப்பயே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தேங்காய் வேணால் வந்து தட்டி போடுங்க, நல்லாயிருக்கும். தட்டியோ இல்லை திருவியோ போடுங்க, நல்லாயிருக்கும். இது இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என் பேர் கொடி, ப்ளஸ் மைனஸ் சொல்லுங்கள் கமெண்ட்டில். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேரட்டு, மாங்காய், கொத்தமல்லி தழை, இந்த எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நல்ல நல்ல இன்க்ரீடியன்ஸு. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைய சாப்பிடுவாங்க. நல்ல நல்ல இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. இது வந்து குழந்தைய ஸ்கூல் விட்டு வர்றப்ப, நம்ம ஜாப்ல இருந்து வர்றப்ப, இப்படி வந்து எல்லா எல்லா கிரெயின்ஸுமே வந்து இந்த அளவு சேருது இந்த டிஷ்ஷில். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு தடவையாவது வந்து இதை செஞ்சு சாப்பிடுங்க. இதை ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you friends.